வசந்தி, வசந்தி, குடிக்க கொஞ்சம் தண்ணி அள்ளிட்டு வா.
ஆ இந்த வாரேங்க. இந்தாங்க.
என்ன டீ சாப்பாடு செஞ்ச?
ஏங்க புசு புசுன்னு பூரி தாங்க சுட்டிருக்கேன்.
ஆ பூரியா? தட்டுல வச்சு கொண்டு வாடி, பசிக்குது.
ஆ இந்த கொண்டு வரேங்க.
கேட்டி சீயானெல்லாம் சாப்பிட்டாளா?
ஆ சாப்பிட்டாங்க. பூமாரி வீட்டுல விளையாட போறேன்னு இப்பத்தேன் போனேன்.
என்ன இது, நான் வந்தது கூட பார்க்காம அம்மா அந்த சைடு திரும்பி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா, அம்மா, அம்மா சாப்பிட்டியாம்மா?
ஆமாண்டா, ஆமா, இந்த வீட்ல சாப்பாடு ஒண்ணுமே குறை.
ஏம்மா என்னாச்சுமா, ஏன் இப்படி கோவமா இருக்க?
உன் பொண்டாட்டிக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்ததே பிடிக்கலடா. கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா. நான் ஏன்டா இங்க இருக்கணும்னு தோணுதுடா.
ம், என் பெத்த தாயி இந்த வீட்டுக்கு வராம வேற யாரு வரணும்? ஏன் அவ எதுவும் உன்னைய சொன்னாளா?
நான் என் மக வீட்டுக்கு போனா மானே தேனே பொன்மானேன்னு அப்படி என்னைய கவனிச்சுக்கிடுவா. ஆனா உன் பொண்டாட்டி நான் இங்க வந்தது அவளுக்கு பிடிக்கவே இல்லடா. ஒரு பச்சை தண்ணி வேணும்னாலும் காட்டு கத்த கத்த வேண்டியது இருக்கு. ஆனாலும் அள்ளிட்டு வர மாட்றா. எல்லாம் என் தலையெழுத்து. இந்த கிழடி ஆரம்பிச்சிருச்சுல, ஒண்ணுக்கு ரெண்டா என்னைய அவர்கிட்ட சொல்லி கொடுத்து சண்டையை மூட்டி விடணும்.
அம்மா என்னம்மா ஆச்சு? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, நான் கேக்குறேன்.
ஏல சுப்பிரமணி, நான் என்ன வாய் வச்ச தவளா? நான் இல்லைன்னா இழுத்துக்கிட்டு கிடக்கனா? உன் பொண்டாட்டி எனக்கு பூரியா கொடுக்க மாட்றாளே. ஆசைப்படுற எதையும் உன் பொண்டாட்டி செஞ்சு கொடுக்க மாட்றாளே. கூழையும் கஞ்சியும் கேப்பக்களியும் போட்டு கொல்லுறா. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போய் கிடக்கு. அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணணும்ல, அடக்கம் பண்ணணும்ல.
வசந்தி, என்ன வசந்தி, எங்க அம்மா இம்புட்டு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் எங்க அம்மாவுக்கு நீ பூரி கொடுக்கலையா?
ஆமா, உங்க அம்மா என்னைக்கு தேன் சந்தோஷமா பேசுனாங்க, எப்பயும் மூஞ்சி தூக்கி வச்சு இப்படித்தானே பேசுறாங்க. ஏல சுப்பிரமணி, நீயும் உன் தங்கச்சியும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பவே உங்க அப்பா மண்டைய போட்டுட்டாரு. உங்களை வளர்க்கறதுக்காக நாலு வீட்ல போய் பத்த பாத்திரம் தேய்ச்சி வீடு வாசல கூட்டி எம்பிட்டு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து அங்க கொடுக்கிற சாப்பாடை நான் கூட சாப்பிடாம உங்களுக்கு வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தனே. ஒரு நாள் பொழுது கூட என் வீட்டுல நிம்மதியா தூங்குனது கிடையாது. என் பிள்ளைங்க பசியில அழுகும், காட்டு வேலை கொளுத்து வேலை என்ன வேலை கிடைச்சாலும் போய் வேலையை பார்த்துட்டு வந்து என் பிள்ளைகளை நல்லபடியா வளர்த்தணும்னு சொல்லி வளர்த்தேனே. ஆனா ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு வாய் சோறு போட யாருக்கும் வழி இல்லாம போச்சே. இப்படி நொண்ணாந்துக்கிட்டு இப்படி நடுமனையில உட்கார்ந்து இருக்கேனே, இதை நான் எங்க போய் சொல்ல? ஏய் அப்பா, என்னமா ஒப்பாரி வைக்குது? எங்கிட்டயும் இந்த மாதிரி ஒப்பாரி வைக்குது. இது புருஷன்ட்ட என்ன மாதிரி வச்சிருக்கு? அதான் சீக்கிரமா போய் சேர்ந்துட்டாரு போல இருக்கு.
அம்மா, அம்மா அழுகாதம்மா, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதம்மா. எங்களை வளர்க்கறதுக்காக நீ எம்பிட்டு கஷ்டப்பட்ட எல்லாம் எனக்கு தெரியுமா. அழுகாதம்மா, அழுகாத, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏல, நான் எம்பிட்டு கருமாயப்பட்டு உங்களெல்லாம் வளர்த்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல.
ஆனா நேத்து வந்தவளுக்கு தெரியுமா? இங்க பாருங்க, நீங்க பாட்டுக்கு என்னைய பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் பத்தி என் புருஷன்ட்ட போட்டு கொடுக்காதீங்க. நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்காதே. பாத்தியால சுப்பிரமணி, உன் பொண்டாட்டி என்னமா பேசுறா? நீ இருக்கிறப்பவே இப்படி பேசுறாளே. புருஷன் புருஷன் நான் இல்லாம புருஷன் வந்துட்டானா உனக்கு? ஏன் இப்படி நடுமனையில உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கியே? என்னமோ திங்காத மாதிரி தின்னுக்கிட்டு தானே கிடக்கியே, நேர நேரத்துக்கு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கே. ஏன் இப்படி காட்டு கத்த கத்திக்கிட்டு கிடக்கியே? வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்க மாட்டீங்களா? கத்தி கத்தி எனக்கு என் புருஷனுக்கு சண்டையை மூட்டாம விட மாட்டியே போல இருக்கே.
வசந்தி,
இங்க பாருங்க, சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு கத்திக்கிட்டே கிடக்க கூடாது. உங்க அம்மாவுக்கு நான் நல்லதுதே செஞ்சிருக்கேன். உங்க அம்மா தான் என்னைய பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படி செய்வேனா? உங்க அம்மாவுக்கு எப்பயுமே நல்லதாங்க செய்வேன். ஆமா, நல்லது பண்ணி கிழிச்ச.
ஏட்டி வசந்தி, எங்க அம்மாவுக்கு சாப்பாடு குடுத்தியா குடுக்கலையா?
அதெல்லாம் கொடுத்தேன் கொடுத்தேன். சுப்பிரமணி, உன் பொண்டாட்டி எனக்கு பூரிலாம் கொடுக்கல. கருப்பா ஒரு உருண்டையா கேப்பக்களி உருண்டையால கொடுத்தா. அத வாயில வைக்க முடியல. ஏதோ மருந்து திங்கிற மாதிரி கிடக்கு கிடக்கு கிடக்குன்னு முழுங்கினேன்.
என்னது களி உருண்டை கொடுத்தாளா? அடியே வசந்தி, நீ மட்டும் நல்லா பூரி சுட்டு உருளைக்கிழங்கு வச்சு நல்லா திம்ப, எங்க அம்மா மட்டும் கேப்ப களி உருண்டை திம்பாங்களாடி?
சுப்பிரமணி, நல்லா கேளுல கேளு. ஒரு மாமியாக்காரிக்கு கேப்பக்களி உருண்டை கொடுத்துட்டு இவ மட்டும் நல்ல புசு புசுன்னு பூரிய நாலஞ்சுன்னு உள்ளக்க தள்ளிக்கிட்டு இருக்காளே. எனக்கு இவ திங்கிற பூரிய பார்த்துட்டு எனக்கு வாய் நம நமன்னு இருந்துச்சுல. எனக்கு ரெண்டு பூரி தாடின்னு கேட்டதுக்கு என்ன கிளி கிழிக்கிறா தெரியுமா உன் பொண்டாட்டிக்காரி? இஷ்டம்னு அந்த களி உருண்டையை தின்னுங்க. கஷ்டமா இருந்துச்சுன்னா உங்க மகக்காரி வீட்டுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லி என்னை ஏசிக்கிட்டு இருக்காடா. ஏல சுப்பிரமணி, எனக்கு சீக்கிரமா ஒரு டிக்கெட் எடுத்து கொடுல. நான் இந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டுக்கிட்டு இங்க இருக்க முடியாது. நான் என் மகக்காரி வீட்டுக்கே போறேல போறேல.
ஏட்டி வசந்தி, நீ மட்டும் நல்லா புசு புசுன்னு பூரிய சுட்டு நல்லா உணர்ச்சியா சாப்பிடுவ, எங்க அம்மா மட்டும் கேப்ப களி திங்கணுமாடி?
யோ மனுஷா, எல்லாம் உங்க அம்மா நல்லதுக்கு தாயா கேப்பக்களி உருண்டை கொடுத்தேன்.
என்னடி நல்லது, என்ன நல்லது?
யோ, உங்க அம்மா இங்க வந்திருக்கிறப்ப என்னையா சொன்ன? என்ன சொன்ன? எங்க அம்மாவுக்கு சுகரும் பிரஷரும் ஏறி போயிருக்கு, நீ தான் எங்க அம்மாவை நல்லபடியா பாத்துக்கணும்னு சொன்னியாயா? சொன்னியா?
ஆமாண்டி சொன்னேன்.
அதனாலதாயா உங்க அம்மாவுக்கு சுகரும் பிரஷரும் கூடிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எண்ணெயில பொரிச்ச ஐட்டம்லாம் உங்க அம்மாவுக்கு கொடுக்காம கேப்ப களி கிண்டி கொடுத்தேன். எண்ணெயில பொரிச்ச பூரிய கொடுத்தா பிரஷர் அதிகமாகும், உருளைக்கிழங்கு மசாலா கொடுத்தா உங்க அம்மாவுக்கு சுகர் கூடி போயிரும். அதான் உங்க அம்மாவுக்காக பெசலா கேப்ப களி கிண்டி கொடுத்தேன். இது ஒரு தப்பா? சுப்பிரமணி, உன் பொண்டாட்டியை நம்பாதல, நம்பாத. எனக்கு என்ன அம்பட்டு சுகரும் பிரஷருமா ஏறி போய் கிடக்கு. ஒரு பூரி ஒரு பூரி கொடுத்தனால என்ன நான் செத்தா போயிருவேன்? அந்த காலத்துல ஒரு ஆட்டு கறியும் ஒரு ஆளா சாப்பிட்ட உடம்பு கறிடா இது. எனக்கு ஒண்ணும் ஆகாதுடா.
ஆனா உன் பொண்டாட்டி எனக்கு கேப்ப களிய கொடுத்துட்டாடா, என்னால திங்க முடியல.
ஏம்மா கொஞ்சம் பொறுமா. அந்த காலத்துல ஓராட்டு கறியையும் ஒரு ஆளா சாப்பிட்டனாலதான் உனக்கு பிரஷரும் சுகரும் ஏறி போய் கிடக்கு. இனிமேலாவது வாயை கட்டுப்படுத்துமா. நாங்க குடுக்குற சாப்பாடை சாப்பிடு, அப்பத்தே நீ ஆரோக்கியமா இருப்ப. உனக்கு நூறு வயசு வரையும் வாழணும்னு என்ன இல்லையாமா? வசந்தி உங்க நல்லதுக்கு தாமா எல்லாம் செய்வா. அவ செஞ்சு குடுக்கறத சாப்பிடுங்கம்மா.
இப்பயாவது என்னைய பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே. ஏல சுப்பிரமணி, நீ என்னல எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு பார்த்தா உன் பொண்டாட்டி கறிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற. என் மக வீட்ல மட்டும் நான் இருந்திருந்தா என் மக என்னைய அப்படி கவனிப்பா. நான் கேக்குறது பூரா செஞ்சு செஞ்சு கொடுப்பா. ஆனா உன் பொண்டாட்டி கறி என்னென்னத்தையோ கொடுக்குறா, கஞ்சி சொல்றா, கூழு சொல்றா, கேப்பா சொல்றா. என் வாய்க்குள்ள இறங்க மாட்டேங்குதுல.
ஏம்மா வருத்தப்படாதம்மா, எல்லாம் உன் நன்மைக்கு தானே செய்யறா வசந்தி.
ஏல சுப்பிரமணி, எனக்கு ஒரு நன்மை வேணாம்ல, என்னைய ஃபர்ஸ்ட் என் மகக்காரி வீட்டுக்கு அனுப்பு. அம்பிட்டுட்டே.
என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க நன்மைக்கு தானே நாங்க செய்யறோம்.
இங்க பாருங்க சுப்பிரமணி, நீங்க சாப்பிடுறதையே எனக்கு கொஞ்சம் கொடுத்தா நான் இங்க இருப்பேன், இல்லைன்னா என் மக வீட்டுக்கு போயிருவேன்ல.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாதீங்கம்மா. இனிமே நாங்க சாப்பிடறதே உங்களுக்கும் கொடுக்க சொல்றேன்.
ஆமா, இப்படி தெரியும் சொல்லுவீங்க. ஆனா எனக்கு தெரியாம மட்டன், சிக்கன், கோழி பொரிச்சது எல்லாம் வாங்கி திம்பீங்க. என் கண்ணிலேயே காமிக்க மாட்டீங்க. ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க. ஏங்க பாத்தீங்களாங்க உங்க அம்மா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு? உங்க அம்மா நன்மைக்கு தானே கேப்ப களி உருண்டை செஞ்சு கொடுத்தேன், ஆனா என்னையே எம்பிட்டு பேசிட்டு போறான்னு பாருங்கங்க.
ஏட்டி, எங்க அம்மாவும் வயசானவங்க தானடி, அவங்களும் நல்லது நல்லது சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா? அவங்க இருக்காங்களே, எல்லாருக்கும் மொத்தமா களிய கிண்டி இருக்கணும். அதை விட்டுப்புட்டு பூரிய சுட்டுக்கிட்டு இருந்தா அவங்க வாய் எப்படி கட்டுப்படுத்துவாங்க?
ஆமா, எனக்கு தானே பூரி பிடிக்கும்னு மாங்க மாங்கன்னு செஞ்சு தின்னுக்கிட்டு இருக்கேன். சியானா ஆசைப்பட்டா அதான் செஞ்சு கொடுக்கலாமேன்னு செஞ்சு கொடுத்தேன். அது ஒரு தப்பா?
ஏட்டி, புள்ள ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது தப்பு இல்லட்டி. ஆனா செஞ்சதையே எங்க அம்மாவுக்கு ஒன்னாவது கொடுத்துருக்கணும். பாரு எங்க அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டு பேசிட்டு போறான்னு.
நான் என்னத்தை செஞ்சு கொடுத்தாலும் நீங்க என் மேலதானே தப்பு சொல்லுவீங்க. எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு வேலைங்க. பூரி சுடணும், கிழங்கு வைக்கணும், இங்கிட்டு கேப்ப கழிக்கிட்டணும். எனக்கு என்ன இம்பிட்டு வேலை செய்யணும்னு தலையெழுத்தா? இனிமே பாருங்க, பூரி செஞ்சாலும் சரி புரோட்டா செஞ்சாலும் சரி உங்க அம்மாவுக்கு நாலஞ்சு வச்சு கொடுக்குறேன். நல்ல சுகர் ஏறி போய் கிடக்கட்டும். நீங்களே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா கூட்டிட்டு போய் அலைங்க.
ஏட்டி என்னட்டி இப்படி சொல்றவ? எங்க அம்மா வந்து இங்கேயேவா இருக்க போறாங்க? ஒரு வாரமோ ஒரு மாசமோ இருக்க போறாங்க. அவங்க ஆசைப்பட்டதை செஞ்சு குடுடி.
ஒரு வாரமோ ஒரு மாசமோ இங்க தங்க போறாங்களா? இங்க பாருயா, ரெண்டே நாள்ல உங்க அம்மா உங்க தங்கச்சி வீட்டுக்கு போய் ஆகணும். உங்க அம்மாவெல்லாம் இங்க வச்சு சமாளிக்க முடியாதியா, எனக்கு பைத்தியம் முடிச்சிரும் போல இருக்கு. நூறு நாள் வேலை காசு, முதியோர் காசு, பென்ஷன் காசு எல்லாம் என்கிட்டயே வாங்கி கொடுக்குது உங்க அம்மா. எல்லாம் மகக்காரிக்கிட்டே அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. மகக்காரி வச்சு நல்லா பாத்துக்கிறட்டும். வெள்ளம் திங்கிறது ஒரு ஆளு, விரல் சூப்புறது ஒரு ஆளுங்கிற கதையால இருக்கு. எல்லாத்தையும் அள்ளி அள்ளி அங்க குடுக்குறாங்க. ஆனா உங்க அம்மாவை மட்டும் பக்குவமா நான் பாத்துக்கிறேனுமா? நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு உங்க அம்மாவை பக்குவமா பார்த்து கிழிச்சிட்டாலும் ஒரு நாளைக்கு வேலைக்கு போக வேண்டியது, இருபது நாள் வீட்லயே இருக்க வேண்டியது. இதுல உங்க அம்மா வேற நான் நல்லா பாத்துக்கிறேன்னு. உங்க வீட்டுல இருந்தாலும் நான் குடுக்கறத திங்கிதா மனசு. அதை செய்ய இதை செய்ய அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கு உங்க அம்மா. இங்க பாரியா, என் பிள்ளைகளுக்கே இந்த மாதிரி எல்லாம் விதவிதமா செஞ்சு கொடுத்ததெல்லாம் கிடையாது. உங்க அம்மா கேட்டதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்க முடியுமா?
ஏட்டி வசந்தி, என்ன டீ வயசானவங்க டீ, கொஞ்சம் பாத்துக்க டீ.
வயசானவங்களுக்கு அறிவு வேணும்யா, அறிவு. இப்படி என்னை போட்டு இம்சப்படுத்த கூடாது.
அடியே என்ன டீ இப்படி பேசுறவ? வயசான காலத்துல மைய வீட்டுல தானே டீ இருக்கணும்.
எங்க வயசான காலத்துல மைய வீட்டுல தாங்க இருக்கணும், அதுக்கு வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அருமைகட்ட எப்ப பார்த்தாலும் வாயை கொடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. அப்புறம் எனக்கு அம்பிட்டு என் கோவம் வந்துச்சுன்னா குடுக்கறத வாங்கி தின்னுக்கிட்டே கம்முன்னு இருக்கணுங்க. அதை விட்டு விட்டு ஆயிரத்தெட்டு குறை சொன்னா ஏதோ போனா போகுது புருஷனோட அம்மான்னு சொல்லிட்டு நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுத்துக்கிட்டு போனா என்னைய ஓவர் ஆட்டம்ல காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பாக்குறதும் பார்க்காம இருந்துருவேங்க. அப்புறம் மாசம் மூவாயிரம் ரூபா கொடுக்குறிய, அதை வச்சு குடும்பத்தை நடத்திட முடியுமா? நானே எங்க அம்மா வீட்டுல கொடுக்குற காசை வச்சு ஏதோ கட்ட செட்டா குடும்பத்தை நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அதுல உங்க அம்மாவுக்கு ஆயிரத்தி எட்டு நொட்டை.
சேரிட்டி சேரிட்டி வசந்தி விடுடி. சரி, இனிமே இந்த பிரச்சனை எல்லாம் வராம இருக்க நம்ம சாப்பிடுறது எங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துரு, எந்த பிரச்சனையும் இருக்காதுடி. சொல்லுங்க, எங்க அம்மாவுக்கும் ஒரு பூரி கொடுத்துருந்தா எங்க அம்மா இப்படி கஷ்டப்படுவாங்களா, வருத்தப்படுவாங்களா? ஏன்டி இப்படி பண்ற?
சீ, என் புள்ள ஆசைப்பட்டாலேன்னு சொல்லிட்டு புசு புசுன்னு பூரிய சுட்டு கொடுத்தேன். இதுக்கு இம்புட்டு பெரிய பஞ்சாயத்தா? சீ, இந்த வீட்டுல இருக்கவே எரிச்சலா இருக்கு.
ஏ கடவுளே, இந்த மாமியாரும் மருமக பிரச்சனை மட்டும் தீரவே தீராது போல இருக்கு. வெளியில தான் இம்சையா இருக்கு, வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா இப்படியா? இந்த ஆம்பளைகளுக்கு மட்டும் நிம்மதியே எங்கேயுமே கிடைக்காது போல இருக்கே. இனிமே எங்க வீட்டுல இப்படித்தாங்க, எங்க அம்மா திட்ட என் பொண்டாட்டி திட்ட, என் பொண்டாட்டி திட்ட எங்க அம்மா திட்ட, இப்படியே தாங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். இதனாலதாங்க என் காதுல எந்த விஷயம் விழக்கூடாதுன்னு சொல்லி காதை சுத்தி துண்டை வச்சு மறைச்சு வச்சிருக்கேன். பூரி வேற நல்லா புசு புசுன்னு தான் சுட்டு இருக்கா, ஒழுங்கா சாப்பிடுவான். இதுகளை சமாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு தெம்பு வேணும்ல.